அண்ணா ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. நாங்கள் உங்களை ஈரோடு ஜங்ஷனில் தான் இறக்கி விட சொன்னோம். ஆனால் நீங்கள் இவ்வளோ தூரம் கொண்டாந்து விட்டுருக்கீங்க.
ம், பரவாயில்ல விடுமா.
தம்பி.
தா சீனியர் கூப்பிட்டான், போங்க, நிறைய அட்வைஸ் பண்ணுவான்.
ம்.
ம், அம்மா இருமா வரேன்.
ஆ ஓகேண்ணா.
ஹலோ, சொல்லுங்க.
உட்காரு.
சொல்லுங்கண்ணா.
எத்தனை வருஷம் லவ்?
5 இயர்ஸ்ண்ணா.
ம், நான் 8.
சூப்பர்ண்ணா. மேரேஜ் பண்ணிட்டீங்களா?
ம், ஒரு பொண்ணு இருக்கா.
செமண்ணா.
செம்மல்லாம் இருக்கட்டும், நான் ஒன்று சொல்கிறேன், கோச்சிக்காத.
சொல்லுங்கண்ணா.
அட்வைஸ்னு இல்லை, அனுபவம்னு வச்சுக்கோ.
ம், சொல்லுங்கள்.
இந்த ஜென்ரேஷனில் இவன் தான் வேணும்னு நிற்கிற பொண்ணுங்க கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ரேர்டா. அதுக்காகவே நீ அந்த பொண்ணை நல்லா பார்த்துக்கணும். அப்புறம் தான் குடும்பம் நல்லா இருக்குன்னு நினச்சின்னா தன்னலத்தை பற்றி நீ யோசிக்கவே கூடாது. ஃபேமிலி நல்லா இருந்தாவே நீயும் நல்லா இருப்ப. நானே டென்ஷனில் இருக்கேன், நீ ஏன் கடிக்கிறன்றியா?
ஐயோ, அப்படிலாம் இல்லைண்ணா.
டேய், உன் மைண்ட் வாய்ஸை நான் கேட்ச் பண்ணிட்டேன்டா.
அண்ணா ஏண்ணா?
சரி, என் நம்பர் நோட் பண்ணிக்க, ஏதாவது ஹெல்ப்னா கேளு, நான் பண்ணுறேன்.
ஆ சரி, ஓகேண்ணா.